If you love the mud, you will become an earthworm. If you love the sky, you will grow wings. இது எப்படி தோணுதுன்னா, லாஜிக்கை தலைகீழ போட்ட மாதிரி இருக்கு. பொதுவாக நம்ம என்ன ஆசைப்படுவோம்னா, நீங்கள் ஒரு எர்த்வர்மாக மண்புழுவாக இருக்கீங்க, அதனால் மண்ணை விரும்புறீங்க. அப்புறம் இது மாதிரியும் சொல்லுவோம், நீங்கள் ஒரு பறவை, உங்ககிட்ட சிறகுகள் இருக்குது, wings இருக்குது, அதனால் நீங்கள் வானத்தை நேசிக்கிறீங்க. இது வெளி உலகத்துக்கு வேணால் சரிப்பட்டு வரும், உடம்பை பொறுத்தவரை சரிதான். ஆனால் உள் உலகத்தில் இந்த நியதி அப்படியே தலைகீழாக மாறிடும், ஒரேடியாக உல்டாவாக மாறிடும். உள் உலகம் இது மாதிரி தான். நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ அவங்க மாதிரியே ஆகிடுவீங்க. நீங்கள் உங்கள் அன்புக்கேற்ற மாதிரி ஆகிடுவீங்க. If you love the sky, you will grow wings. If you love the mud, you will become an earthworm. இது உடம்பு விஷயத்தில் பொருந்தாது, ஆனால் இது நாம் உள்ளுக்குள்ளே இருக்கோம் இல்லையா, அதுக்கு பொருந்தும். அதனால் மிக மிக கவனமாக இருங்க. நீங்கள் யாரை நேசிக்கிறீங்க, யாரை நோக்கி ஈர்க்கப்படுறீங்க, யாரை உங்கள் ரோல் மாடலாக நினைக்கிறீங்க, யாரை பார்த்து இவங்க கவர்ச்சிகரமாக இருக்காங்க, பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, ரொம்ப அன்பானவராக இருக்காங்க, உயிரை விட பிரியமானவராக இருக்காங்கன்னு யாரை சொல்கிறீங்க, நீங்கள் யார் பக்கமாக சாஞ்சிருக்கீங்களோ அவங்களுக்கேற்ற மாதிரி உங்களுடைய உள்ளுலகம் ஒரு வடிவத்தை எடுத்துக்கும். உங்களுடைய அன்பு உங்களோட அடையாளமாகவே மாறிடும். அதனால் நல்லா யோசித்து எதையும் செய்யுங்க. அன்பு ஒரு பெரிய வாய்ப்பு, opportunity. If you love the skies, you grow wings. அன்பு எத்தனை பெரிய வாய்ப்போ, அன்பு அத்தனை பெரிய ஆபத்தும் கூட. If you love the mud, you will become an earthworm. நீங்களும் அப்படி என்னதான் நான் செஞ்சேன், வானத்தில் பறக்க வேண்டிய பறவை நான் எப்படி இந்த சேத்துல மண் புழுவானே அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. எங்கே தவறு ஏற்பட்டுச்சுன்னா, நீங்கள் யாரை விரும்புனீங்க? விருப்பம்ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நல்லா சிந்திச்சு பார்த்து விரும்பணும். லவ் is பிளைண்டுன்னு சொல்லாதீங்க. லவ் பிளைண்டாக இருந்தா உள்ளுக்குள்ள நீங்கள் ஒரு குருடனாவே ஆகிடுவீங்க. அப்புறம் இருட்டு தான் கிடைக்கும். If you love the sky, you will grow wings. Grow wings.